السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஷாபான் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் பாரி அத்துபைதி அவர்கள் ரமலான் மாத வரவின் மூலம் மகிழ்ச்சி அடைதல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, நீங்கள் முறையாக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் நூத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் எம்மை நெருங்கிவிட்டது. அதனுடைய நற்செய்திகள் எல்லாம் எங்களுக்கு அறைகூவல் விடுத்து கொண்டிருக்கிறது. அதன் ஃபஜ்ரின் விடியலோ நெருங்கிவிட்டது. அந்த ரமலான் மாதத்தின் ஒளியை அடைந்து கொள்வதற்காக இதயங்கள் எல்லாம் ஏங்கி நிற்கின்றன. அதுதான் மாதங்களின் கிரீடமாக இருக்கிறது. வழிபடுவதற்கு உதவியாக அந்த மாதம் அமைந்திருக்கிறது. அல் குர்ஆன் அந்த மாதத்திலே இறக்கப்பட்டது. இதன் நிழலிலே இஸ்லாம் மகிமை பெறுகிறது. அதே போன்று இந்த மாதத்திலே எத்தனையோ பல உயர்வுகளும் சிறப்புகளும் தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த மாதத்தை அறிந்த மனிதர்களுடைய, அதாவது ஒரு ஓட்ட பந்தயம் வைப்பதை போன்ற நன்மையின் பால் போட்டி போடுவதற்கான ஒரு மைதானமாக அமைந்திருக்கிறது. யாரெல்லாம் அந்த மாதத்தின் ரகசியத்தை அறிந்தார்களோ அவர்கள் அதன் மூலமாக பிரகாசத்தின் மூல இடத்தை அறிந்து கொள்வார்கள். இதுதான் கருமங்களை எல்லாம் அல்லாஹுக்காக ஒருமைப்படுத்தி மன தூய்மையுடன் இருக்கின்றவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக, ஒரு பருவமாக அமைந்திருக்கிறது. அதே போன்று யாருடைய நடத்தைகள் நல்லதாக இருக்கிறதோ, யாருடைய சிந்தனைகள் ஒளிமயமானதை தேடி நிற்கிறதோ அவர்கள் ஈமானுடைய ஒரு பூந்தோட்டமாக இந்த ரமலான் மாதம் அவர்களுக்கு அமையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன் லில்லாஹி தஆலா இந்த குல்லி ஃபித்ரின் உதகா மினன் நார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நாளும் நரகத்திலிருந்து எத்தனையோ மக்களுக்கு விடுதலையை வழங்குகிறான். ஒவ்வொரு இரவிலும் நரக விடுதலையை வழங்கி கொண்டிருக்கிறான். அதே போல் மேலும் நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். யார் இறை விசுவாசம் கொண்ட நிலையில் அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து ரமதான் மாதத்திலே நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். யார் இறை விசுவாசத்துடனும் அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து இரவிலே நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றெல்லாம் நபி அவர்கள் நமக்கு அறிமுகம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதோ ரமதான் எம்மை நெருங்கி விட்டது, ரமதான் எம்மை அடைந்து விட்டது. அதனுடைய நன்மைகள் எல்லாம் பரக்கத்துக்கள் எல்லாம் உலகமெல்லாம் பரவுவதற்கு மிகவும் சொற்ப நேரத்தை காத்து கொண்டிருக்கிறது. அந்த ரமதான் மாதத்திலே செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கங்களுக்கும் அளவிலாத கூலிகளும் பன்மடங்காக கொடுக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான மகிமை மிக்க மாதத்தை நாம் வரவேற்பதற்காக, அந்த மாதத்துக்குரிய உரிய விடயங்களை கொடுப்பதற்காக, அந்த மாதத்தின் கௌரவத்தை பேணுவதற்காக நாம் ஆயத்தமாக வேண்டிய கட்டாய கடமைப்பாட்டுடன் இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்திலே அந்த மாதத்தின் மகிமையின் காரணமாக, அல்லாஹுடைய அருளின் காரணமாக நடத்தைகள் எல்லாம் ஒரு உயர்வான நிலையை நோக்கி பயணிப்பதை பார்க்கிறோம். ரமலான் மாதம் என்பது எண்ணிட அதாவது எண்ணப்படக்கூடிய சில நாட்களாக இருக்கிறது. அதனுடைய காலங்களோ மணித்தியாலங்களோ மிகவும் மட்டிடப்பட்டதாக இருக்கிறது. எனவே அந்த மாதம் வந்து விட்டதென்றால் நீண்ட நீண்ட காலம் எம்மிடத்திலே இருங்க இருக்க மாட்டாது. மாறாக கடந்து செல்லும் தென்றலை போல் எம்மிடத்திலே வந்து அது பயணித்து விடும். எனவே அந்த கௌரவமிக்க மாதத்தை மகிமைப்படுத்துவதற்காக, அதனுடைய சன்மானங்களை நாம் அடைந்து கொள்வதற்காக நமது ஆத்மாக்களை எல்லாம் அந்த ரமலானுக்காக நாம் தயார்படுத்த வேண்டும். நமது உள்ளங்களை எல்லாம் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது ஆன்மாக்களை ஒரு புத்துணர்ச்சி உள்ளதாக, ஒரு உயிரோட்டம் உள்ளதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த காலங்களிலே தேவையற்ற வேலை சோழிகளை எல்லாம் குறைத்து கொண்டு ரமலானை பயன்படுத்துவதற்காக எமது ஆன்மாக்களை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று சிந்தனைகள் தெளிவை எடுத்துக் கொள்ள வேண்டும். உண்மையிலே இந்த ரமலானின் மூலமாக கிடைக்கக்கூடிய மன அமைதி என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்திலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதனூடாக மிகவும் ஒரு இனிமை கொண்டதாக அந்த மாதம் திக்ரின் மூலமாக அவனுக்கு கிடைக்கும். அதே நேரத்திலே அந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது, அல்லாஹ்வை போற்றுவது என்பதெல்லாம் மிகவும் ஆழமானதாக இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ரமலான் மாதத்திலே நோன்பாளிகள் குர்ஆனை ஓதுகின்ற போது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்பமோ அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதே போன்று இரவு வணக்கங்களே தனிமையிலே அல்லாஹ்வை நெருங்குகின்ற போது, தனிமையிலே அல்லாஹுடன் பேசுகின்ற போது கிடைக்கின்ற இன்பமோ அவைகள் ஏராளம் ஏராளம். அன்பார்ந்தவர்களே, எப்போது நமது ஆத்மா, எப்போது ஒரு ஆன்மா அது ஓய்வெடுத்து கொண்டு ஓய்வை தேடுகிறதோ, நன்மையை தேடுகிறதோ, அது ஒளியை தேடக்கூடியதாக இருக்கும். எப்போது அந்த ஆன்மா அமைதியான முறையிலே அதனை தேடி பயணிக்கின்றதோ அதற்காக நன்மையை நாடி முன்னோக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு நன்மையை நாடி முன்னோக்குகின்ற போது, அல்லாஹ்வை நெருங்குகின்ற போது அதனூடாக கிடைக்கின்ற இன்பத்தை அனுபவிக்கக்கூடியதாக, அல்லாஹுடைய அந்த அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த இன்பத்தை அனுபவிப்பதற்காக அந்த ஆத்மா முன்னோக்கி கொண்டே இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே நமது உள்ளங்களை நாம் சுத்த அதாவது சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். வெறுப்புக்கள், பொறாமைகளை விட்டும் நமது உள்ளமை உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று குடும்பத்தினர்களை துண்டித்து நடப்பது, வெறுத்து நடப்பது, இவைகளை எல்லாம் விட்டு நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனித உரிமைகள், மனிதர்களுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்தில் நாம் நமது உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இது போன்ற விடயங்கள் எல்லாம் உள்ளம் சார்ந்த நோய்களாக இருக்கிறது. இந்த நோய்கள் வெறுப்பு, பொறாமை, அதே போன்று குடும்பங்களை துண்டித்து நடத்தல் போன்ற உள்ளம் சார்ந்த நோய்கள் அமைகின்ற போது அல்லாஹுடைய அருளை அவைகள் தடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வணக்கத்தின் உண்மையான இன்பத்தை நாம் பெற முடியாத அளவுக்கு அவைகள் நம்மை மாற்றிவிடும். அன்பார்ந்தவர்களே, ஒரு நோன்பாளி அவனுடைய உள்ளம் வெறுக்கத்தக்க விடயங்களில் ஈடுபடுகின்ற போது உண்மையான அந்த சுவையை அறிய முடியாது. எனவே அந்த உயிர், அதாவது அந்த நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய உண்மையான சுவை என்பது இது போன்ற வெறுக்கத்தக்க பொறாமை, குரோதம் போன்ற விடயங்களை விட்டும் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நோன்பாளி உண்மையான அந்த சுவையை உணர்வதற்கு ஒரு காரணமாக அமையும். அதே போன்றும் உள்ளங்களிலே குரோதங்களும் வெறுப்புகளும் குடிகொள்ளுகின்ற போது, அங்கே இறை வணக்கத்திலே ஈடுபடுகின்ற போது, இரவு வணக்கத்திலே ஈடுபடுகின்ற போது அதன் மூலமாக பெறக்கூடிய அந்த உண்மையான ஒளியை, உண்மையான நூரை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே உள்ளத்தை நாம் ஆழமான முறையிலே எல்லா விடயமான வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டும் நமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். எனவே இஸ்லாம் அனுமதித்த ஆகமாக்கிய விடயங்கள், சர்வசாதாரணமான விடயங்களை கொண்டும் நாம் ரமலானை வரவேற்க வேண்டும். அதே போன்று ரமலான் மாதத்திலே ஒரு நேர முகாமைத்துவத்தை, ஒரு நேர திட்டமிடலை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே வேடிக்கைகளிலே நாம் நேரங்களை வீணாக்கி விடாமல், அற்பமான விடயங்களிலே நாம் நமது நேரங்களை செலவு செய்து விடாமல், அல்லாஹுக்கு அல்லாஹுக்கு வணக்கங்கள் செய்து அவனுடைய அன்பை பெறுவதற்காக உண்மையான முறையிலே நாம் ஆயத்தம் செய்ய வேண்டும், நம்மை தயார்படுத்த வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். பூரணமான உண்மையான உள்ளத்துடன் நாம் உதவி அல்லாஹ்விடத்தில் உதவி கோரும் போது நிச்சயமாக அந்த உண்மையான சுவையையும் உண்மையான நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு அவைகள் எமக்கு உதவியாக இருக்கும். அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகான வணக்கங்கள் செய்வதற்கும் யா அல்லாஹ் நீ எனக்கு உதவி புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் என்பது உள்ளத்திலே மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தூவிக் கொண்டிருக்கிறது. இது அந்த மாதத்திலே செய்யக்கூடிய அந்த வணக்கத்தின் வெளிப்பாடாக தாக்கமாக இருக்கிறது, வணக்கத்தின் பிரதிபலனாக இருக்கிறது. உள்ளம் மகிழ்வுறுகிறது, ஒரு விதமான சந்தோஷத்தை பெறுகிறது. இது ரமலான் மாத வணக்கத்தின் ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. அவர் நோன்பு நோற்று நோன்பை திறக்கின்ற வேளையிலே, அடுத்ததாக அல்லாஹுவை சந்திக்கின்ற அந்த வேளையிலே இரண்டு சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் நோன்பாளிகள் பெற்றுக்கொள்வார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நோன்பாளி நோன்பு திறக்கின்ற வேளையிலே பகல் வேளையிலே பசித்திருந்து பொறுமை காத்து அங்கே இரவு ஆனதும், அதாவது சூரியன் மறைந்ததற்கு பின்னால் அங்கே நோன்பை திறக்குகின்ற போது நோன்பை முழுமைப்படுத்தி விட்டேன் என்ற ஒரு சந்தோஷம், பசியிலிருந்து தண்ணீரை குடித்து தாகத்தை போக்குகின்ற போது அதில் ஒரு சந்தோ சந்தோஷம், பசியை அடக்கி நோன்பை முழுமைப்படுத்திவிட்டு உணவை அருந்துகின்ற போது கிடைக்கின்ற சந்தோஷம், அதனை விட பெரிய சந்தோஷம்தான் அல்லாஹ்வை பொருந்தி கொள்ளக்கூடிய நிலையிலே, அல்லாஹ் எம்மை பொருந்தி கொள்ளக்கூடிய நிலையிலே அல்லாஹ்வை சந்திப்பது என்பது மிகவும் பெருமதியான அளவிட முடியாத மகிழ்ச்சியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே கடின உழைப்பின் காரணமாக பல விடயங்களிலே சிரமப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ரமலான் மாத மகிழ்ச்சி அவைகளையெல்லாம் இல்லாமல் ஆக்கிவிடும். உலகத்திலே உள்ள கவலைகளை எல்லாம் அவ்வாறே கழுவி விட்டு அது சுத்தமாக்கிவிடும். அதே போன்றும் சுவர்க்கத்து வாயில்கள் திறக்கப்படுகிறது. அந்த சுவர்க்கத்து வாயிலே பாபுர் ரையான் என்ற வாயில் கூட நோன்பாளிகளுக்காக அல்லாஹ் தனித்துவமாக வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான உள்ளம் அமைதி பெறக்கூடிய, உள்ளம் மகிழ்ச்சி பெறக்கூடிய எத்தனையோ நல்ல விடயங்கள் இந்த மாதத்திலே நிரம்பி வழிவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் ஷஹருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம். அந்த மாதத்திலே அல் குர்ஆனை ஓதுவதனூடாக உள்ளம் புத்துணர்ச்சி பெறுகிறது, உள்ளம் மகிழ்ச்சி பெறுகிறது. அதே போன்று அந்த குர்ஆனுடைய ஓதலின் மூலமாக, அதனுடைய இன்பத்தின் மூலமாக ஆன்மாக்கள் எல்லாம் அல்லாஹ்வை நெருங்குகின்ற அந்த விடயத்திலே தனது ஆத்மாக்கள் சந்தோஷத்தில் மிகவும் வெளிப்படுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கலாமாகி அல் குர்ஆனை ஓதுகின்ற போது உள்ளத்திலே அல்லாஹ் ஒளியை அங்கே பிறக்கச் செய்கிறான். அந்த வார்த்தைகளினூடாக ஆத்மாக்களிலே சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறான். அதனுடைய அந்த சத்தத்தை கேட்கின்ற போதெல்லாம் உள்ளம் அன்பாக மென்மையாக அதனை கேட்க வேண்டும் என்ற ஒரு ஆசை கொள்ளக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு வசனங்களை கேட்கின்ற போதும் அந்த ஆத்மா ஒவ்வொரு புதுவிதமான ஒரு புதுவிதமான உணர்வை, மகிழ்ச்சியை உணரக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்துக்களை சொல்லுகின்ற போதும் வாழ்விலே ஒரு புதிய ஒரு துடிப்பு, புதிய ஒரு விடயம் ஏற்படுவதை போன்ற ஒரு நிலையை அந்த குர்ஆனுடைய வார்த்தைகளும் எழுத்துக்களும் அந்த மனிதனுக்கு ஏற்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதத்திலே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய, அல்லாஹ்வை பிரார்த்திக்கக்கூடிய, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக பேசப்படுகிறது. உயிர்கள் எல்லாம், ஆத்மாக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்து இன்பம் அடைகிறது. உள்ளமெல்லாம் அந்த தெய்வீக அந்த நெருக்கத்தை பெறுவதற்காக அந்த ரமலானின் நிழலிலே உள்ளம் அமைதி பெறுகிறது. எந்த அளவுக்கென்றால் இரவு வேளையிலே எந்தவித சத்தங்களும் இல்லாத அந்த அமைதியான நேரத்திலே ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவதனூடாக அல்லாஹுடைய வாயில் திறந்திருக்கிறது, எனது ரப் எனக்கு நெருக்கத்திலே இருக்கிறான், இந்த நெருக்கத்திலே இருக்கக்கூடிய எனது ரப்பிடத்திலே நான் தனிமையில் பிரார்த்திக்கலாம், அவன் ஏற்றுக்கொள்வான் என்ற ஒரு உணர்வையும் ஒரு உறுதிப்பாட்டையும் அந்த ரமலான் மாதத்திலே குறிப்பாக அந்த அடியார்களுக்கு ஏற்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அதாவது ரமலான் மாதம் அந்த நோன்புடைய அந்த வசனத்துக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வஇதா சஅலக இபாதி, நபியே என்னுடைய அடியார்கள் உன்னிடத்திலே என்னை பற்றி கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன் என்று எனது அடியார்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் அவன் பதிலளிப்பதாக, கேட்பதற்கு விடையளிப்பதாக தன் தானாகவே அவன் பொறுப்படுத்திக் கொண்டிருக்கிறான். இது அல்லாஹ் மிகவும் நமக்கு அண்மையிலே இருக்கிறான், நெருக்கத்திலே இருக்கிறான் என்பதை காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஃபஇன்னி கரீப், நான் அண்மையிலே இருக்கிறேன் என்று அல்லாஹ் பொறுப்படுத்திக் கொள்கிறான். அன்பார்ந்தவர்களே, இது அல்லாஹுடைய மென்மையின் அழகாகவும் அந்த பதிலளிக்கக்கூடிய அவசர தன்மையையும் நமக்கு காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு அடியானுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியிலே பிரார்த்தனை புரிகின்ற போது எந்த இடைத்தரகர்களும் தேவையில்லை. நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம், கேட்க வேண்டும் என்பதைத்தான் ஃபஇன்னி கரீப், நான் அண்மையிலே இருக்கிறேன் என்ற அந்த வார்த்தை கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இதனூடாக நாம் தெரிந்து கொள்ளலாம், கேட்கப்படக்கூடிய ஒவ்வொரு துஆவும் பிரார்த்தனையும் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. ஒவ்வொரு அடியானும் அவனுடைய நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹுக்கு கேட்க வைக்கப்படுகிறது. அல்லாஹ் கேட்கின்றான், அல்லாஹ் அவைகளுக்கு விடையளிக்கின்றான். எதனையும் எதனையும் அவன் புறக்கணித்து விட மாட்டான். எனவே உறுதியான எண்ணத்துடன், உறுதியான மனதுடன் அமைதியாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். இதற்கான பதிலை அல்லாஹ் தருவான் என்ற உண்மையான உறுதியான எண்ணத்துடன் பிரார்த்தனை புரிய வேண்டும். நாம் அல்லாஹ்வை காணாவிட்டாலும், அவன் வெகு தூரத்தில் இருப்பது போன்ற உணர்வு இருந்தாலும், அல்லாஹ் எனது பிரார்த்தனையை கேட்கின்றான், அவன் பதிலளிப்பான் என்ற உறுதியுடன் கேட்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே கேட்கக்கூடிய எத்தனையோ மனிதர்களுடைய பிரார்த்தனைகளை அவன் ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று எத்தனுடைய எத்தனையோ மனிதர்களுடைய உள்ளத்திலே உள்ள சஞ்சலங்களை எல்லாம் போக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறான். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் என்பது நாட்டத்தின் ஒரு பாடசாலையாக இருக்கிறது, மரியாதையின் ஒரு மைதானமாக இருக்கிறது. நோன்பாளி அவனுடைய இச்சைகளை, மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தி அவன் பயிற்சி பெறக்கூடிய ஒரு நிலையாக நோன்பு இருக்கிறது. மனோ இச்சைகளை எல்லாம் தடுத்து, அதாவது நோன்பாளி தனது நாவின் மூலமாக வரக்கூடிய கெட்ட வார்த்தைகளில் வந்து விடாமல் தன்னை பாதுகாத்து கொண்டும் அவனுக்கு தனக்கு தானே கடிவாளமிட்டு அவனை பக்குவப்படுத்தி ஒரு நேர்மையான பாதையிலே பயணிப்பதற்கான பயிற்சியை இந்த ரமதான் கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, விருப்பங்களை எல்லாம் துறந்து அல்லாஹுக்காக பசித்திருக்க வேண்டும், தாகித்திருக்க வேண்டும், பாவங்கள் வந்துவிடக் கூடாது என்பதையெல்லாம் இந்த ரமதான் நேரடியாக நமக்கு பயிற்சி கொடுக்கிறது. அதே போன்று பொறுமையை கொடுக்கிறது, உறுதிப்பாட்டையும் கொடுக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, ரமதான் மாதத்திலே தராவிஹ் தொழுகைக்காக நீண்ட நேரங்கள் இருக்கின்ற போது தனது ஆத்மாவை கட்டுப்படுத்தி அல்லாஹுக்கு வழிபடுவதிலே தனது இயலாமையெல்லாம் கடந்து உறுதியான முறையிலே வணக்கங்கள் செய்து உறுதியுடன் அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கு மக்கள் உறுதி பூணுவதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு உறுதியாக நினைக்கின்ற போது வணக்கம் செய்ய வேண்டும், ரமலானை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நாட்டமும் தேட்டமும் இருக்கின்ற போது அவனுடைய நாட்டம் அங்கே உறுதி பெறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக ரமலான் மாதத்திலே பெறக்கூடிய அந்த அனைத்து பயிற்சிகளும் அந்த உறுதியும் ஊக்கமும் ஏனைய காலங்களிலே அவனது வாழ்நாளில் பயனுள்ளதாக அமைவதற்கு இந்த ரமலான் மாத பயிற்சி ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, யாருடைய இந்த உதவி என்ற அந்த சுவையை அவர்கள் அணைந்து உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் தன்னைத்தானே தனது ஈமானை உயர்ந்து உயர்த்தி கொள்வதற்கும் ஈமான் வளருவதற்கும் இந்த சுவை அவனுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு பழக்கப்பட்ட ஒரு மனிதன் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு தன்னை பயிற்சி பயிற்றுவித்த அந்த மனிதன் எப்போதும் ஒருபோதும் அவன் மனோ இச்சைக்கு அடிமையாக மாட்டான். வணக்கத்தை விட்டு மந்த போக்கிலே அவன் இருப்பதை விரும்ப மாட்டான். அது மாத்திரமல்ல, உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்கள் யார் என்றால் உறுதியான எண்ணத்துடனும் நல்ல எண்ணங்களுடன் பயணிக்கக்கூடியவர்கள் தான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்திலே நோயாளிகளுக்கும் பிரயாணிகளுக்கும் நோன்பை விடுவதற்கான ஒரு சலுகை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். காரணம், அந்த நோயின் போது பிரயாணத்தின் போது நோன்பை விட்டுவிட்டு ரமலானுக்கு பின்னரான காலத்திலே கலா செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு இலகுபடுத்தி தந்திருக்கிறான். யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ரா வலா யுரீது பிகுமுல் உஸ்ர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இலகுவைத்தான் நாடுகிறான், கஷ்டத்தை நாடவில்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே மார்க்க விடயங்களை நாம் எடுத்து பார்ப்போமானால், ஷரியாவை எடுத்து பார்ப்போமானால் அது அல்லாஹுடைய ஒரு அருளாக இருக்கிறது. நோன்பு என்பது உடலை பசி போட்டு உடலை நோவினைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக அந்த ஆத்மாவை உயிருக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக, தக்வாவை வரவழைத்துக் கொள்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வணக்கத்தை, நோன்பு என்ற வணக்கத்தை கொடுத்து உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறான். இதன் மூலமாக அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் அந்த மனிதன் மாறுகிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டது போன்றும் உங்கள் மீது விதியாக்கப்பட்டுள்ளது என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், லஅல்லகும் தத்தகூன். இந்த ரமலானின் மூலமாக, இந்த நோன்பின் மூலமாக இறையச்சமுடையவர்களாக மாறலாம் என்று இந்த நோன்பின் உண்மையான குறிக்கோளை, இலக்கு தக்வாதான் என்பதை இந்த வசனம் கோடிட்டு காட்டுகின்றது. அன்பார்ந்தர்களே, எனவே ரமலான் மாத விழுமியங்கள், அதே போன்றும் இந்த ரமலான் மாதத்திலே மனிதனுடைய முன்னேற்றத்தின் அந்த உணர்வுகள் எல்லாம், மனிதனுடைய அந்த உயர்வான தன்மைகளை எல்லாம் இந்த இந்த ரமலான் மாதத்திலே உலகத்தை சரி செய்து கொண்டு உலகத்திலே ஒரு முன்னேற்ற பாதையிலே பயணிப்பதற்காக நல்ல நடத்தைகளையும் நல்ல குறிக்கோள்களையும் இந்த நோன்பின் மூலமாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த ரமலான் மாதத்தின் மூலமாக அவனுடைய ஆத்மாக்களை புத்து புத்துணர்ச்சி உள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று தனது தனித்துவமான பண்பாடுகளை எல்லாம் வணக்கங்களின் மூலமாக இரவிலே நின்று வணங்குவதனூடாக அவைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை ஓதுவதனூடாக உண்மையையும் தெளிவையும் எடுத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறாக அந்த மனிதன் தன்னிலே தன்னை உயர்த்தி கொள்வதற்காக முறையாக முயற்சிக்கின்ற போது அவனுக்கு அவனது வாழ்க்கையிலே உள்ள அனைத்து விடயங்களும் உயர்வு பெறுவதற்கு அவனுடைய அந்த உண்மையான எண்ணம் ஒரு காரணமாக இருக்கிறது. அது அது மாத்திரமல்ல, வணக்கங்களை நாம் உண்மையாக நிறைவேற்ற வேண்டும். வெறுமனே ஒரு சடங்குக்காக நாம் நினை நிறைவேற்றாமல் அது உண்மையான முறையிலே வணக்கங்களை தெளிவாக அறிந்து நிறைவேற்ற வேண்டும். அது அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு உயிரோட்டம் உள்ளதாகவும் சக்தியையும் கொடுப்பதோடு மனிதனுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் அது ஏற்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த நோக்கங்களை கருத்தித்தான் உறுதியான அடித்தளமாக மார்க்கம் நமக்கு தந்திருக்கிறது. நல்ல பண்புகள், அறிவுகள் எல்லாம் இதனூடாக நமக்கு ஏற்படுகிறது. எனவே நோன்பின் மூலமாக நல்லவைகள், உயர்வான நற்குணங்களின் மீது நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் கூறுகிறது, இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய போக்கை அல்லாஹ் மாற்ற மாட்டான். எதுவரைக்கென்றால் ஒரு கூட்டம் தங்களை தாங்களே தங்களது போக்கை மாற்றாதவரை அல்லாஹ் மாற்றிக்கொள்ள மாட்டான் என்று கூறுகிறது. எனவே இந்த ரமதான் மாதத்திலே எம்முடைய பழைய விடயங்களை எல்லாம் மீளாய்வு செய்து விரும்பத்தகாத விடயங்கள் இருக்கும் என்றால் அவைகளை விட்டுவிட்டு சரி செய்து எதிர்வரக்கூடிய காலத்தை நல்ல விடயங்களை பயன்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த ரமதான் மாதம் என்பது இஸ்லாமிய சமுதாயத்தை, அதாவது அடிமைத்துவத்தை, வணக்கத்தை நிறுவுவதிலே அனைவரும் ஒரே கூட ஒரு ஒரே கொடியின் கீழால் அணிவகுத்து ஒற்றுமைப்படுவதை பார்க்கிறோம். அவர்கள் ஒரே நேரத்திலே நோன்பை பிடிக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே உள்ளங்கள் எல்லாம் ஒற்றுமைப்படுகிறது. ஒரே நேரத்தில் நோன்பு நோற்று, ஒரே நேரத்தில் நோன்பை திறந்து, இரவு நேரத்திலே ஒன்றோடொன்று ஒற்றுமையாக நின்று இரவு வணக்கத்திலே ஈடுபட்டு அவர்களுடைய உள்ளங்களும் உடல்களும் ஒரே கிபிலாவை, ஒரே திசையை முன்னோக்கி ஒரே உடல் போன்று அந்த சமுதாயம் அமைவதை பார்க்கிறோம். எனவே ஒரு உடல் ஏனைய உறுப்புகள் எவ்வாறு ஒன்றுக்கொன்று உதவியாக இருக்கிறதோ அதே போன்றுதான் ஒரு முஸ்லீம் ஏனைய முஸ்லீமுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு உடலை போன்ற ஒரு உதாரணத்தை நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த ரமலான் மாதத்திலே ரமலான் நமக்கு படித்து தரக்கூடிய பாடங்கள் என்னவென்றால், நாம் பசியிலே இருக்கின்ற போது, பகல் நேரத்திலே உண்ணாமல் பருகாமல் இருக்கின்ற போது, இதற்கு முன்னால் ஏனைய காலங்களே உண்பதற்கு உணவில்லாமல் குடிப்பதற்கு பானங்கள் இல்லாமல் எத்தனையோ உடல்கள் கஷ்டப்படுகிறது, எத்தனையோ ஆத்மாக்கள் தாகத்திலே தவித்திருக்கிறது என்ற அந்த விடயங்களை எல்லாம் உணர்வதற்கு இந்த நோன்பு ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே பசியின் உண்மையான அந்த தன்மை உணர்ந்து கொள்வதற்கு ஏனையவர்கள் வறுமை கோட்டிலே எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள் என்பதை உணர்வதற்கு ஒரு இந்த நோன்பிலே பசித்திருப்பது, தாகித்திருப்பது ஒரு நேரடியான பயிற்சியாக அமைந்திருப்பதை காணலாம் அன்பார்ந்தவர்களே. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலேதான் மனிதர்கள் பிறருடைய தேவைகள், தேவையுடையவர்களுடைய விடயங்களை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அவர்களுடைய கண்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும், தாகத்தை தீர்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலான் மாதத்திலே அவர்கள் ஏனைய காலங்களை விட அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள், அவர்கள் கொடை வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே இந்த ரமலான் மாதத்திலே நாம் இது போன்ற நல்ல பண்புகளை வரவழைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ரமலான் மாத கொடை என்பது பணமாக பிறருக்கு உதவி செய்யலாம். ஒரு ஏழையை பார்த்து புன்முறுவல் பூர்ப்பது, ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க செய்வது, தேவையுடையவர்களுக்கு உணவுப் பொட்டலங்களை வாங்கி கொடுப்பது, சிறையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்வது, அதே போன்று எம்மை பிரிந்து சென்ற நமது பெற்றோர்கள் தாய் தந்தையர்களுக்கு சதகத்துன் ஜாரியாக்களை ஏற்படுத்துவது, இவ்வாறு நன்மையுடைய வாயில்கள் விசாலமாக இருக்கிறது. அவைகளை இந்த ரமலான் மாதத்திலே நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒரு பயிற்சியாக இந்த மாதத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்காக தூய்மையான எண்ணத்துடன் செலவு செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியும், இந்த மாதத்திலே செலவு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு செலவீனங்களும் ஒவ்வொரு நன்மையான விடயங்களும் ஒவ்வொரு உதவிகளும் அவைகளுக்கு இரட்டிப்பான கூலிகள் கிடைக்கும். அதன் மூலமாக அல்லாஹ் பரக்கத்துக்களை கொடுப்பான், உயர்வுகளை தருவான் என்ற உண்மையான எண்ணத்துடன் இந்த ரமலான் மாதத்திலே வாரி வழங்கக்கூடிய தன்மையை இந்த ரமலான் ஏற்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், அதாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்கள் எவ்வாறென்றால் ஒரு வித்தை போன்று, அந்த வித்து ஏழு கதிர்களை முளைக்கச் செய்கிறது. அந்த ஒவ்வொரு கதிர்களிலும் நூறு வித்துக்களை அல்லாஹ் விசாலமாக்கி வைக்கிறான். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. ஒரு வித்தின் மூலமாக ஏழு கதிர்கள், அந்த ஒவ்வொரு கதிர்களிலும் நூறு வித்துக்களை கொடுத்து அல்லாஹ் விசாலமாக கொடுப்பதை உதாரணமாக காட்டுகிறான். எனவே நாம் அடையக்கூடிய இந்த ரமலானிலே எம்மால் இயலுமான முறையிலே அல்லாஹ்வை நெருங்குவதற்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளை செய்து ஏழைகளுக்கு, அதே போன்று சிறை கைதிகளாக இருக்கக்கூடியவர்கள், தேவையுடையவர்கள், நோன்பாளிகளுக்கு முடியுமான முறையிலே அதிகம் அதிகமான நன்மைகளை செய்து இந்த ரமலான் மாத கொடைகளை பெற்று அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று பாபுர் ரையான் என்ற வாயிலினூடாக சுவர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களாக எம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக நற்சிந்தனை வழங்குவதற்காக அஷேக் மௌலவி.